அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி சண்டேனால் ஒரு சூப்பரான ஆஃபர் வீடியோ தாங்க நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. நம்ம டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய stainless steel storage container set தாங்க. சிங்கிள் பீஸ் செட்டுங்க. 6 பீஸ் வந்து நம்ம வந்து காம்போ ஆஃபரில் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. ஒரே மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துருக்குறோங்க. சைஸ் வந்து 14. இது வந்து மேட் ஃபினிஷிங்கில் லேசர் டிசைனில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்கிறோம். நம்ம வீட்டில் வந்து பருப்பு, சர்க்கரை இது மாதிரி எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. ஒரே மாதிரி 6 பீஸு காம்போ ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சென்டரில் வந்து மேட் ஃபினிஷிங்க ஃப்ளோ டிசைன் கொடுத்துருக்குறோம். கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. நம்ம சர்க்கரை பருப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. சர்க்கரை பருப்பெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணும்போது 1.5 kg வந்து உங்களுக்கு வந்து தாராளமாக பிடிக்குங்க. லிட்டர்லன்னு பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். பருப்பு சர்க்கரையெல்லாம் உங்களுக்கு வந்து 1.5 kg வந்து உங்களுக்கு தாராளமாகவே பிடிக்குங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. நீங்கள் பருப்பு, சர்க்கரை, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, தட்டைப்பயிறு இது மாதிரி சுண்டல் இது மாதிரி தனித்தனி ஐட்டமெல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சண்டே ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 6 பீஸும் சேர்ந்து நாம் வந்து 2025 ரூபாய்க்கு நாம் வந்து கொடுக்குறோங்க. சண்டேனால ஒரு சூப்பரான ஆஃபருங்க. 6 பீஸுமே சேர்ந்து உங்களுக்கு வந்து 2025 ரூபாய்க்கு வந்து நம்ம கொண்டு வந்துக்கிறோம். ஒரே சைஸு, ஒரே கெப்பாசிட்டி கொண்டதுங்க. எல்லாமே ஜாயிண்டே கிடையாது, வித்தவுட் ஜாயிண்ட்டு. சூப்பரான குவாலிட்டியில் வந்து நாம் கொண்டு வந்துருக்கிறோம். சண்டே வந்து சூப்பரான ஆஃபரில் கொடுக்க போகிறோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சண்டே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சிங்கிள் பீஸோட நம்ம கொடுக்குறோங்க. காம்போ ஆஃபர்லேயும் கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், 2 பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், 3 பீஸு, உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் நம்ம கொடுக்குறோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் வந்து WhatsApp number இருக்குது, உடனே புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் வந்து 2025 ரூபாய்ங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. லிமிட்டெட் ஸ்டாக் தான் நம்மள்கிட்ட இருக்குதுங்க. இந்த சிங்கிள் பீஸ் கலெக்ஷனு மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.